பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமோ?
நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா? ஏன் நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? வானத்தில நிலவு வரும், வையாத்து தண்ணி வரும்.
வானத்துல நிலவு வரும், வைகையாத்து தண்ணி வரும்.
வானத்தில நிலவு வரும், வையாத்து தண்ணி வரும். வாழ உழுவ சேர்ந்து வரும், நான் வள விரிச்சா கூட வரும். சாதி சனம் பிரிச்சால் என்ன, சாதி மதம் வெறுத்தால் என்ன, நிலவா நான் வருவேன் உள்பாவடையில படுத்துருடி. நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா? ஆட்டோ டிரைவர் வேதனை புரியுமா? ஜேசிபி டிரைவர் வேதனை புரியுமா? கப்ளிங்கி வேதனை தெரியுமா?
சித்தப்பா சித்தப்பா,
என்னப்பா?
எங்க சித்தி நல்லா இருக்காங்களா?
அதுக்கு என்னப்பா குறைச்ச?
எங்க சித்திக்கு குழந்தை பிறந்துருச்சா சித்தப்பா? நான் என்னைக்கு கோயிலில் தீச்சட்டி எடுக்கிறது?
நீ மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சுக்கிட்டாதே நல்லது.
ஏன் சித்தப்பா?
சட்டிக்கெல்லாம் வேலை கிடையாது. குழந்தை பிறக்கிற நேரம் டாக்டர் செத்துட்டாருப்பா.
என்ன சித்தப்பா சொல்றிய?
வயிறு ஒரு மாதிரியா முக்குச்சு கும்பிட்டுக்கான கண்ணங்கரேன்னு வந்து விழுந்துச்சு, டாக்டர் செத்துட்டேன். சின்ன உசுரை காப்பாத்திட்டேன். உங்க சித்தி மறுக்கையா?
சித்தி செத்து போச்சா?
ஆமாப்பா,
சித்தியை எரிச்சிங்களா புதைச்சிங்களாப்பா?
நண்டு தடத்துல புதைச்சிட்டேன். வந்தார் ஒரு சாமியார். இந்த டம்சட்டுக்காரன் எங்கன வரும்போது வீமுக்குன்னே அடிக்கிறான்டா. நானும் பார்த்துட்டேன். அங்கிட்டு வரும்போது கட்டுங்க கட்டுங்கன்றேன். இங்கே வந்து ரங்க ரக்க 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 பூரா என் தம்பி அதை பழி வாங்குறாங்க. என்ன வெவ்வேற மண்டையை வச்சுக்கிட்டு இருக்கா முக்குளிப்பேன் மாதிரி. சந்திக்காத சாமியாரே கிடையாது. இந்த இடியை விழுத்து ஆட்டிட்டால. அவங்க சொன்னது மாதிரி இந்த பகுதியிலே மிகப்பெரிய ஜாம்பவான் அள்ளி நகர ஆதிநாராயண மாமா, பரிச்சூர் பழனியப்பன் தாத்தா, ராசாக்கூர் அஞ்சரை கட்ட ஆறுமுகம்,
மூணு பேரும் செத்துட்டாங்கண்ணே.
இலவ விழுத்தாடிச்சானே. அவர்களெல்லாம் சாதித்து விட்டு இறந்தார்கள். இப்ப நம்மெல்லாம் சொல்றதுக்கு பேசுறதுக்கு காரணமா இருந்து இறந்தாங்க வர அவங்கதாப்பா நடிகர். அப்படி இறக்கணும். இப்போ உள்ள இளைஞர்களுக்கெல்லாம் யாருக்கும் தெரியாது. தெரிஞ்சது கப்ளிங் ஓசுதேன். என்னப்பா வீம்புக்குன்னே அடிக்கிறான்டா. சாமியை சந்திக்கிறேன். கனகத்தில் பாட்டு பாடும்
கனகத்தில் பாட்டு பாடும்
சாமி யாரையா?
யாரை நம்பி நான் பிறந்தேன்? போங்கடா போங்க,
காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க. யாரை நம்பி நான் பிறந்தேன்?
போங்கடா போங்க.
குளத்திலே தண்ணி இல்லே, கொக்கும் இல்லே, மீனும் இல்லே,
கூளத்திலே தண்ணி இல்லே, கொக்கும் இல்லே, மீனும் இல்லே.
பெட்டியிலே பணமில்லே, பெத்த பிள்ளை சொந்தமில்லே.
யாரை நம்பி நான் பிறந்தேன்?
போங்கடா போங்க.
என் காலம் என்னை வென்ற பின்னே வாங்கடா வாங்க. மகனே வீரத்தேவா,
தென்னைய வச்சா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீர்.
தன்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு.
பெத்தவன் மனமே பித்தம்மா, பிள்ளையின் மனமே கல்லம்மா. பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா. சோதனையை பங்கு வச்சா சொந்தம் எங்கே பந்தம் எங்கே?
யாரை நம்பி நான் பிறந்தேன்?
போங்கடா போங்க,
என் காலம் என்னை வெல்லும் முன்னே.
வாங்கடா வாங்க. நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக.
நஞ்சம் இருக்கு துணிவா, நேரம் இருக்கு தெளிவாக.
நினைத்தால் முடிப்பேன் சரியாக, நீ யார் நான் யார் போடா போ.
சித்தப்பா,
அடியிலே காத்தடிச்சா ஐப்பசியில் மழை வரும், தேடி வரும் காலம் வந்தா செல்வமெல்லாம் ஓடி வரும்.
யாரை நம்பி நான் பிறந்தேன்?
போங்கடா போங்க,
என் காலம் என்னை வெல்லும் முன்னே வாங்கடா வாங்க.
என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்க, வாங்கடா வாங்க.
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா, என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா, என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
நன்றி நன்றி
இந்த என்ன அடிச்சுக்கிட்டு தானே கிடக்கேன்.
சரி, நீங்க போயிட்டு வரலாம். உங்களுக்கு சிறிது நேரம் ஓய்வு.
ஏய் அப்படியே ரோசை போட்டு புதுக்கோட்டை உயரக்கூடாது, ஒன்றுக்கு வந்து வந்துடணும். இப்படி ஒரு சூத்துவத்தி சாமியார நான் எங்கனையும் பார்க்கல.
இன்னைக்கு பாருங்க.
மருதமணி வரால விளையாடா எலும்புங்களும்
வந்தாரை வரவேற்பது கள்ளப்பருப்பு.
கள்ளப்பருப்பு
என்ன கேட்கணும் புரியுதா?
தமிழ்ச்சட்டு சத்தத்தில் கேட்கலங்க. இசை ஒளி
கொஞ்சம் ஏத்தனே அண்ணே, சூப்பரா இருக்க. அவர் காது கேட்கல, கொஞ்சம் ஏத்தனே.
அவனே எதை ஏத்துற தெரியாம ஏத்தாம இருக்கேன். அவன் ஏத்திட்டான்.
வந்தா இப்ப கேக்குதா? சூப்பரா இருக்கு. வந்தாரை வரவேற்பது
இதுல வைங்க மாப்பிள்ள, எடுத்து வச்சு விடு. ஏத்தியா நகட்டுவேன், கேரம் போட நகட்டுற.
யார் நீங்க?
என்னங்கய்யா?
யார் நீங்க?
பொண்டாட்டிக்கு புருஷன், பிள்ளைக்கு அப்பன், அப்பனுக்கு மயன், தாய்க்கு புத்துரு.
நீ யாருக்கு புருஷன் கேட்கல, யாருக்கு அப்பன்னு கேட்கலையே. ஏ பட் நான் என்ன கேட்க, நீ என்ன சொல்ற?
நிப்பாட்ட முடியாத வண்டியில பிரேக் இல்லை.
யார் நீ கேட்டா அதுக்கு பதிலா சொல்லியா?
இடத்துக்கு காவலாளி.
நீ என்ன வேலை பார்க்குற நான் கேட்டேன். என் கேள்வி புரியுதா? மத்தாள்கிட்ட பேசுற மாதிரி பேசக்கூடாது மிஸ்டர் MK Radhakrishnan அவர்களே. என்னுடைய கேள்வியை சரியா புரிஞ்சுக்கிட்டு பேச. நீங்க என்ன வேலை பார்க்குறீங்கன்னு கேட்டாத்தான் காவல் பார்க்குறீங்கன்னு சொல்லணும். நீங்க யார்?
யார்?
நீ மனுஷனா மாடா நான் கேட்டேன்.
மனிதன்.
யார் நீ?
இப்படி ஒரு கிறுக்கு பயில எங்கனையும் பார்க்கல.
இந்த கேள்விக்கு நீ இல்ல, யாருமே பதில், இந்த கேள்விக்கு யாருமே பதில் சொல்ல முடியாது.
முடியாது.
தான் யார் என்பதை எந்த ஒரு மனிதனும் அவ்வளவு எளிதில் அறிய முடியாது. அதுக்கப்புறம் யார் தெரியுமா அறிஞ்சுக்கலாம்? தான் யார் என்பதை அறிந்தால் அவன் மனிதனாக இருக்க முடியாது, சித்தனாக மாறி விடுவான்.
முடியாது. ஓ
என்ன தெரியுமா, நம்ம எதுக்கு பிறந்திருக்கோம்?
ஆமா,
எதுக்கு பிறந்திருக்க கேட்டா இதுதான்.
சாதிக்கிறதுக்கா
என்னையா இது வேற வந்துகிட்டு
மொத்தமா கோமியை வாங்கி கேரளாவுக்கு ஏத்த வருவார்.
அவர் பாக்குற வேலையா?
போடா.
எதுக்கு வந்தானே தெரியலையே. என்னம்மா அளவு எடுத்துட்டு போனேன், அடுத்த வருஷம் மேடைக்கு எதுவும் கொட்டா ஓட போறானா?
ஏதாவது ஒரு சம்பந்தத்திற்காக நம்ம எல்லாம் பூமியில பிறந்திருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா,
நீங்க கேட்ட உடனே எதுக்கே வந்திருக்கேன்னு பிறந்தோம், நான் யார் யா என்ன அவனை போறேன்னா சம்பாதிக்கிறதுக்கு நீங்க இல்லை.
உண்மை
ஆனா இது மனிதனுடைய இயல்பு.
உண்மை
ஆனா எந்நேரமும் சதா சர்வகாலமும் இறைவனை காண துடிப்பவர்கள் சித்தர்கள், இறைவனை காண துடிப்பவர்கள் பக்தர்கள், கண்டு தரிசித்தவர்கள் சித்தர்கள்.
உண்மை. ஓ,
அவங்களுக்கு மட்டும் எப்படி தெய்வம் தெரியுது?
அவங்க வந்து சைட்டா வந்து ஸ்பெஷல் நம்பர்ல கூப்பிடுவாங்க அவங்கள.
என்ன காரணம்?
என்ன ஏ இது என்னையா சித்தர்களுக்கு எனக்கு என்னையா சம்மந்தம் இருக்கு?
இல்லையா, நீ யாருன்னே முதல்ல தெரியலனே, அதுக்கு சொல்றேன், அதுக்கு அர்த்தம் சொல்றியா?
நாங்க இந்த இடத்துக்கு சொந்தக்காரங்க. ஆ,
கடவுளை காண துடிப்ப, கடவுள்னா என்ன அர்த்தம்? மண்ட காய்தா.
மண்டை காயில பத்தி சிலிண்டர் காயுது. சொல்லுங்க.
கடவுள்னா என்ன அர்த்தம் தெரியுமா? கடந்து நின்று உள்ளே இருந்து செயல்படக்கூடியவன் கடவுள். ஆசபாசங்களை கடந்து போகணும், அப்பதான் இறைவனை காண முடியும்.
ஓ கடவுள்,
அதுக்கப்புறம் தான் நீ யாரு, எதுக்கு இங்க வந்திருக்க, உன்னுடைய வேலை என்ன அப்படின்னு இறைவன் சொல்லுவார். புரியுதா?
உண்மை உண்மை.
அவங்கதான் சித்தர்களா மாறுறார். என்ன யாரும் தெரியுதா?
தெரியலையே.
கேட்க வக்கு.
எனக்கு தெரியும்,
இது என்ன அங்க இருந்து வந்து
எனக்கு தெரியும்.
அப்படியே இருங்க. இது முதல்ல யாருன்னு சொல்லி அவரை.
இவர் எங்க அண்ணன், நான் இவருக்கு தம்பி. எங்க சித்தி மகளத்தையும் அவர் கட்டியிருக்கார்.
ஏய் என்ன இரண்டே என்ன முறை?
அண்ணன் தம்பி.
அவர் சித்தி மக உனக்கு என்ன வேணும்?
சின்னம்மா
அப்ப அதை கட்டிருக்க முடியாடா வெக்கம் கட்டவன.
சின்னம்மாண்டு எனக்கு முறை, எங்க அண்ணனுக்கு வந்து அது அத்தை வேணும்.
எப்படி?
எப்படி கையை பிடிச்சி என்னன்னு
என்ன இதெல்லாம் உங்களை
ஏ அத அண்ணன் தங்கச்சி மாதிரி வராதாயா? என்ன நீங்க பேச்சு பேசுறீங்க?
ஏன் அக்கா வந்து கட்டக்கூடாதா? எங்க சூத்து பத்து வெளியே போகக்கூடாது.
சொத்து பத்து வெளியே போக கூடாதுன்னா கட்டிக்கிறீங்களா?
மன்னிச்சுக்கோங்க, அவனுக்கு மொட்டை நாக்கு.
நீங்க என்ன வேலையா வந்திருக்கீங்க?
நான் புடுங்குறதுக்கு வந்திருக்கேன்.
டேய்
பேசுற இருக்கட்டும் முன்னே இடது பக்கம் கம்பி மீசையில தெரியுது.
என்னையா கேள்வி கேட்கிற? இருந்தாலும் என்னமா வித்தியாசமா பதில் சொல்லு. என்னையா புடுங்குற?
களை புடுங்குறோம்.
அல்லா புடுங்கனியா?
புடுங்குறதெல்லாம் என்னைய மாதிரி யாரும் இந்த ஏரியாவில் திருப்போண வட்டாரத்தில் யாரும் புடுங்க முடியாது.
தெரியுது, உங்களுடைய முகக்கலையில இருந்து தெரியுது.
அந்த பிள்ளைகிட்ட ரெண்டு வந்துட்டு கேட்டு பாருங்க.
ஏய் நீ புடுங்க, அந்த பிள்ளைகிட்ட போய் நான் என்ன கேட்கணும்?
நான் புடுங்குறது அவங்களுக்கு தானே தெரியும்.
அந்த பிள்ளை அள்ளி போடுச்சா?
கூட இருக்கிறவங்க அவங்க தானே, கூட இருக்கிறவங்க தான் தெரியும்.
என்ன விவசாயம் பார்த்திருக்கீங்க?
கம்பு
ஏன் வானம்பாரி இது கொடுக்குறீங்களா?
இல்லையா? இதோ புடுங்குறோம்னா களை புடுங்குறோம்னா களை எதுக்குல இருந்து புடுங்குறியா அப்படின்னு கேட்டேன்.
எதுவும் பயிர்க்கடன் தர்றீங்களான்னு. பயிர்க்கடன் வேணும்னா நான் எங்கள் அப்பைன்ட்ட கேட்டு வாங்கிட்டு போகிறேன். ஜேங்க மாறிட்டேன்
என்ன யாரும் தெரியுதா? தெரியும். நீ எப்படி தெரியும்?
தெரியுமே.
எப்படியா தெரியும்?
என்னங்க சாமி அதுதான் மின்னுக்கு இவ்வளோ ஆயிரம் நிற்கிறீங்க, இது கூட நிற்க தெரியாம நிற்கிற தெரியாம உருவந்தது.
உருவம் தெரியுது. ஏ என்ன அவர் இப்படி பேசுற? உருவம் தெரியுது. என்ன ஏயா? ஏ என்ன ஏ ஏ
மத்தாள்கிட்ட பேசுகிற மாதிரி பேசாதீங்க. என்ன கேள்வி கேட்டாலும் சொல்லாமல் போயிட்டாருன்னா அன்னைக்கு மருந்தை தேடி போயிடுவார். நான் இருக்கிறேன் ரோசக்காரன்.
அம்மாவே வம்பு பிடிச்சாலும்.
போய் மாட்டிவிட்டானே.
என்ன கேள்வி வேணா கேளுங்க. அகத்திக்கிற கட்டு எவ்வளோன்னு கேளுங்க, பாரத் பெட்ரோலியம் எவ்வளோன்னு கேளுங்க.
ஐயா, நீங்க ரெண்டு பேரும் வந்திருக்க வேலை என்னன்னா நகைச்சுவை பண்ணி மக்களை சிரிக்க வைக்கிறது.
கேள்வி கேட்டு பாரு. என்ன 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 உள்வாங்குறீங்க? பயப்படாத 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 பயப்படாத. ஹலோ கார்த்திக் ராஜா, பயப்படாதீங்க.
மருதமணி அவர்களே, சிறிது நேரம் கொஞ்சம் நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டுங்க. நீங்க ரெண்டு பேரும் வந்த வேலை நகைச்சுவை பண்றதுக்கு, சிரிக்க வைக்கணும். நீங்க, நான் சிந்திக்க வைக்கணும். சிரிக்க வச்சீங்களா?
ஆமா வச்சேன்.
சிரிக்க வச்சாரா?
நாங்க பெரு
அவர் வந்த வேலை அதுக்கு தானே வந்தாரு.
என்னடா தம்செட்டுக்கார
புராணம் பேசுறதுக்கு இவர்கிட்ட நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை. புராணம் நான் உங்கள்ட்ட பேசினா உன்னால பதில் சொல்ல முடியாது. அதனால நான் வர்ற ஆளுகள்ட்ட பேசிக்கிறேன்.
பேச சொல்லு.
புராணத்துக்கு
உன்னால முடியாது, நீ எதுக்கே தேவையில்லாம பேசிக்கிருக்க?
புராணத்துக்கு பதிலு சொல்ல முடியாதா?
ஏய்
என்ன கேட்டாலும் சொல்லிடுவியா?
என்ன ஒன்னாலும் என்ன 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 ஒன்னாலும் கேட்டு பாருங்க.
ஏய், இவர் அப்படி நான் கேள்வி கேட்டு பதில் சொல்ல முடியலன்னா நீ சாட்சியை பொறுப்பேத்துக்கிறியா?
நான் மானாமரை வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஏய், அந்த ஆள் கேட்க சொன்ன, நீ யானே கேட்க சொன்ன?
நீ இருக்க இந்த தெம்பளை தாண்டா நான் எல்லாம் அவர்கிட்ட அவ்வளோ வாங்கி பேசுறேன். நீ போயிட்டு என்ன?
அதுக்குதான் ஆரம்பத்திலே சொன்னேன், ரெண்டு பேரும் வேணாம், வந்த வேலையை பத்து பாருங்கன்னு.
கேளியா
நீங்க கேளுங்க சாமி. என்ன பேசிக்கிறீங்களா?
உலகத்துல மூத்த கடவுள்.
ராமாயணம், மகாபாரதம், அறநானூறு, புறநானூறு,
ஏய், இல்ல இல்ல, இதுல எனக்கு என்ன, இதுல எனக்கு என்ன சிரிப்புனா,
8 தொகை 10 பாட்டு. என்ன 10 பாட்டு என்ன 5000 பாட்டு என் செல்லுல ஏற்றி வச்சிருக்கேன்.
5000 பாட்டு
கேட்டு பாரு, கேட்டு பாரு, கேட்டு பாரு, கேட்டு பாரு.
இதுல எனக்கு இல்ல, இதுல எனக்கு என்ன, இரியா, இதுல எனக்கு என்ன
பாட்டு பாக்கி பாட்டு.
படம் படம் செக்ஸ் படம் 10 பாட்டு என்ன?
ஒரு,
மூக்குல நல்ல கம்பி தெரியுதுன்னே.
ஏய், அவர் என்ன சொன்னார்?
கேள்வி கேளுங்க.
அவர் என்ன சொன்னார் பத்தியா?
என்ன சொன்னாரு?
அறநானூறு தெரியுமா, புறநானூறு? அதனே அறநானூறு.
ஏன் அரணா இருக்கும்போது புறணா இருக்காதா?
இந்த புறநானூறுங்கிறதால அகநானூறு அறநானூறுவா மாத்தி.
சாம்புராணின்னு ஒரு இது இருக்கு, ஒரு ஜீவன்.
நீ வாய மூடு, நீ வாய. அந்த தான் இப்ப ரொம்ப பேசினாரு. வா.
சவுண்ட் ஏற்றி விடுப்பா, சவுண்ட் ஏற்றி.
உலகத்தின் மூத்த கடவுள்னு யார சொல்றோம்? இந்த கேட்கறதுக்கு பதில் வரும் நேரம்.
கேளுங்க கேளுங்க கேளுங்க.
உலகத்தின் மூத்த கடவுள் யார்?
உலகத்தில் மூத்த கடவுள்.
ஆனா பதில் சொல்லலைன்னு வச்சுக்கவே, இப்ப நல்லா கேட்பேன் நானு.
ஐயோ, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, அருமையான கேள்வி.
உங்க மேல இந்த ஏரியாவில இருக்க,
நாரத மகரிஷி வந்திருக்கீங்கன்னு சொன்னா அருமை, இப்படி கேள்வி கேட்கணும்.
ஏன்னா இந்த ஏரியா பூரா உங்களுடைய பகுதி, நல்ல பேர் வச்சிருக்கீங்க, அதை காப்பாத்திக்கிற மாதிரி பதில் சொல்லணும்.
ஐயோ சாமி, நான் உங்களை கண்டதுலயே ரொம்ப பெருமை அடைகிறேன். ஆனா அருமையான கேள்வி கேட்டீங்க.
உலகத்தின் மூத்த கடவுள்னா யார சொல்றோம்?
உலகத்திலே மூத்த கடவுள் யார சொல்றோம்னு கேட்டீங்க. அருமையான கேள்வி.
டேய், என்ன நான் கேட்கவே இல்லடா.
ஒன்னு பதில் சொல்லு, நான் குண்டக்க மண்டக்க அரைஞ்சு விடுவேன்.
சரி, இங்க விலகு. உலகத்தின் மூத்த கடவுள்னு யார சொல்றோம்? மொத மொத இவர் தான் கடவுள் உலகத்துல.
அவர்தான்.
யாரு?
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரிஞ்சனாலதான் கேட்கிறேன், உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஐயோ, தெரிஞ்சதை போய் கேட்கலாமா? இது என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கே சாமி. ஏதாவது தெரியாததை கேளுங்கள் சாமி, நான் கூறுகிறேன்.
உலகத்திலே
ஆஹா, இவர் இப்படியே பதில் சொல்லியிருப்பா தகர்த்து.
எத்தனை கடவுள் இருந்தாலும் மூத்த கடவுள் யார் என்று கேட்ட கேள்விக்கு என் அண்ணன் கிள்ளி வளவனால் பதில் சொல்ல முடியவில்லை என்று நீங்க நினைக்கிறீங்க. அவர் மறுக்கிறார்.
அப்ப நீங்க சொல்லுங்க.
சொல்றேன். கடவுள் ஐயப்பன்.
ஏய்,
என்னண்ணே
ஐயப்பன் கடவுளுங்க, அது எனக்கு தெரியும்.
ஐயப்பன் கடவுள் இல்லைன்னு சொல்லலாவே, கடவுள்னு சொல்றேன்.
கடவுள் எனக்கு நான் கேட்டதுக்கு ஐயப்பனே உள்ள இருக்கிற
எல்லாத்தையும் இழுத்து தானே சொல்லணும். இப்ப நாடகம் போட்டாங்க, அவங்க ரெண்டு பேருமா போட்டாங்க.
பாஞ்சா திருப்பணம் வர முடியும்?
எத்தனை பேர் கத்துக்கா அத்தனை மக்களையும் கூப்பிட்டு நாடகம் போட்டாங்க.
விடிஞ்சிரும்.
திருப்பூணம் வர்றது எப்படி வர முடியும்? நேரம் வர முடியுமா? அப்படி ரிங் ரோடு போய் காரியாவட்டி, கல்லுப்பட்டி, கற்காப்பட்டி, அத்தம்பட்டி, பித்தம்பட்டி, தவுளுப்பட்டி, பாம்பாட்டி, வையம்பட்டி, தென்னம்பட்டி, ஓடப்பட்டி, மேலப்பட்டி, ஆவத்தரம்பட்டி, அரசவட்டி, எர்ணாம்பட்டி, தவடரொட்டி, வளையவட்டி, கொல்லரம்பட்டி, கோடாயப்பட்டி, ஆண்டிப்பட்டி, உசுரம்பட்டி, மங்கப்பட்டி, சிந்துவட்டி, புளுத்திப்பட்டி,
ஏய், நான் என்ன கேள்வியா
புலி தீப்பட்டிட்டாங்க.
என்னையா கேள்வி கேட்டு நீ என்னையா என்னென்னமோ பட்டிய சொல்லிக்கிட்டு.
இத்தனை ஊரும் சுத்தி தானே வர.
அப்படித்தானே சொல்ல முடியும்?
ஆ சரி, ஐயப்பன்
திருப்புவனத்துக்கு மட்டாரம் தவி வர முடியாது.
ஐயப்பன் இருக்காரு.
உலகத்திலே மூத்த கடவுள் எந்த கடவுள்?
ஐயப்பனை பத்தி இப்ப பேசக்கூடாது. ஐயப்பனை பத்தி நீங்களும் பேசக்கூடாது, நீயும் பேசக்கூடாது.
ஏன்
ஐயப்பனை கார்த்திகை மாசம் தான் பேசணும்.
என்ன சாமிக்குன்னு ஒவ்வொரு மாசத்தை தனியா ஒதுக்கு.
தமிழ் கடவுள் என்று சொன்னால் என்ன
அதே நான் என்னையா கேட்கிறேன், நீ என்னையா தமிழ் கடவுள் இருக்கிற?
நீங்க கேட்கிற கேள்வி கேட்கிற கேள்வி பதில் சொல்ல வேணாம்.
ஏ நான் கேட்க ஏ என்னையா கேள்வியே புரி. சரி வாயா சொல்லுங்க, நான் பேசுறேன் சொல்லுங்க.
கடலை பருப்பு 2 ரூபாய்க்கு கொடுப்பா.
உலகத்திலே
மூத்த கடவுள் இவர் தான் முதல் கடவுள் அப்படின்னு
விநாயக பெருமான்,
அது முழு முதற் கடவுள். நான் கேட்டது உலகத்தின் மூத்த கடவுள்.
விநாயகருடைய அண்ணே. சரிதானே
ஏய் இங்க வா, விநாயகருக்கு அண்ணன் யாரு சொல்லு?
முருகனுக்கு அண்ணன் விநாயகர். விநாயகருக்கு அண்ணன் யாரு?
யாரு?
தொந்தி.
உங்க ரெண்டு பேரும் செவ்வி அக்கா போறேன். விநாயகருக்கு எங்கிற அண்ணன் இருக்கேன் உங்க ஊர்ல? இங்க வா, நீ வா. விநாயகருக்கு அண்ணன் யாரு?
விநாயகருக்கு அண்ணன் இல்லை, நம்மளுக்கெல்லாம் அண்ணனா வழங்கக்கூடிய
எப்படி சமாளிக்கிறாங்க பாருங்கய்யா. உலகத்தின் மூத்த கடவுள் சிவபெருமான்
விநாயகருக்கு அண்ணன் இருக்காரா இல்லையா?
எங்கேயா இருக்காரு?
அவங்க சித்திமையா அவருக்கு என்ன வேணும்? அண்ணன் தானே வேணும்.
சரி, விநாயகருக்கு சித்தி யாரு?
அண்ணே? இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல வந்தே ஒரு வேம்புக்குன்னே பண்றாப்புல.
என்ன நீ
விநாயகருடைய தந்தை சிவபெருமான் என்று நான் சொல்ல வந்தேன்.
அதுக்குள்ள சொல்லிட்டீங்களே, எனக்கு என்ன தெரியாதா? இல்ல சிவபெருமான் இந்த உலகத்திலேயே மூத்த கடவுள் சிவபெருமான் எனக்கு தான் தெரியாதா?
அப்புறம் ஏன் ஐயப்பனே
இல்ல என் தம்பிக்கு தான் தெரியாதா? இல்ல இங்க உள்ள அத்தனை பேருக்கும் தெரியாதா? தெரியாதா?
இப்ப தெரியாதுன்றியா? ஆதியும் அந்தமும் இல்லாத நாயகன். நான் கேள்வி ஒவ்வொன்னா கேட்டு பூராத்துக்கு நான் பதில் சொல்றீங்க.
சொல்லும்.
ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா பிட்டு புட்டு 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 வைக்கிறேன்.
உங்க மேல எனக்கு அவ்வளவு கடுப்பு இருக்கையா. வர்ற நாரதர்களோட பூரா ஏட்டிக்கு புட்டியா,
அடுப்பு இருந்தா வேற அடுப்புல திணிப்பான்.
ஏதாவது ஏட்டிக்கு புட்டியா பதில சொல்றது. ஆதி மந்தம் இல்லாத நாயகன். ஆதினா என்ன? தொடக்கம், மந்தம்னா முடிவு. சிவனுக்கு இதுதான் தொடக்கம், இதுதான் முடிவுன்னு யாருக்கு தெரியாது. சிவனுக்கு அப்பா அம்மா இருக்காங்களா?
இருக்காங்க.
இருக்காரா? யாரு?
பொம்பளை ஆம்பளை.
ஏய், இப்ப என்ன சொன்னேன்? தொடக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது. பராபரத்திலே பரம், பரத்திலே சிவன்.
சிவன், சிவத்திலே சக்தி, சக்தியிலே சதாசிவன்.
இப்படி பேசு, இப்படி பேசு, நான் ஏத்துக்கிறேன்.
பேசுவான்
சரி, அவருடைய முத பிள்ளை யாருன்னு சொன்னீங்க? விநாயகர்.
விநாயகர்.
விநாயகருக்கு ஏன் அருகம்புல் மாலை போடுறோம்? சாதாரண கேள்விதான், ஒவ்வொன்றா தொட்டு வரேன்னு சொல்லு. விநாயகருக்கு ஏன் அருகம்புல் மாலை போடுறோம்?
நல்ல கேள்வி. ரோசாப்பு மாலை தொடுத்து போடலாம் விநாயகருக்கு, கதம்பம் போடலாம். ஆனால் விநாயகப் பெருமானுக்கு அதிகாலையிலே பூசாரியப்பட்டவர் அந்த விநாயகர் சிலையில நன்கு தண்ணீரை ஊற்றி அலசி பொங்க பானையிலே பொங்க வைத்து
இன்னைக்கு சொல்ல மாட்டாங்க.
பொங்கச்சோறு வெந்துகின்ற பொழுது ஏலக்காய், மண்டவெல்லம் இதை போட்டு பொங்க கிண்டி எத்தனை மாலைகள் இருக்கலாம், அத்தனை மாலைகளை விட்டு ஏன் விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் மாலை? நல்ல கேள்வி,
நல்ல கேள்வி தெரிஞ்சுதான் கேட்கிறேன், சொல்லு.
அதைத்தான் சொல்ல வரேன். எத்தனை மாலைகளும் காசை கொடுத்து வாங்கலாம், ஆனா கஷ்டம்.
ஆமா,
ஆனா அருகம்புல்லு மட்டும் வயக்காடு போற வாக்கில் மடக்குன்னு புடுங்கி ஒரு சடம்பு வச்சு கட்டி போட்டுடலாம். அதற்காகத்தான் விநாயகருக்கு அருகம்புல் மாலை.
கைதட்ட சொல்லுவியா? சொல்லு. அந்த ஆளே அப்படி சொல்றாரு, நீயாவது ஏதாவது. விநாயகருக்கு ஏன் கொழுக்கட்டை வச்சு படைக்கிறோம்?
இப்பத்தான் ஒரு அறிவு கூர்மையான கேள்வி கேட்குறீங்க.
சொல்லு, நீயாவது நல்லா புரிஞ்சு
விநாயகருக்கு ஏன் கொழுக்கட்டை அப்படி கேட்கணும்.
ஏன் வச்சு படைக்கிறோம்?
அருமையான கேள்வி.
கேள்வி கேள்வி அருமன்னு தெரியுமியா?
விநாயகர்
சொல்லுங்கயா பதில யாராவது ஒரு ஆளு.
இருங்க சாமி,
ரெண்டு பேரும் வெக்கம்லாம் ஹே ஹேன்னு இருக்கிறீங்க, வேற எரிச்சலா.
இந்த இப்படி குறுக்க பேசுனா நான் எப்படி?